இப்போது ட்ரேட் வார் நேரடியாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நடக்கிறது. அடிப்படையில் இது அமெரிக்க நிர்வாகத்தின் ஒரு பொறியாக இருந்தது. அதில் சீனா வந்து வீழ்ந்தது. மிகை புத்திசாலித்தனம் காட்டியது சீனா. ஏனெனில் பல ஐரோப்பிய நாடுகளும் ரெசிப்ரோக்கல் டேரிஃப் என்று சொல்லி அமெரிக்காவுடன் மௌனமாக இருந்தன. ஏனெனில் ட்ரம்ப் நிர்வாகம் பல நாடுகளின் தலைவர்களுடன் இது வருவதற்கு முன்பே பேசியிருந்தது. பேசாமல் இருங்கள் என்று கூறியிருந்தனர். இங்குதான் சீனா முழுமையாக சிக்கிக் கொண்டது. இதனோடு தொடர்புடையதாக இன்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு நீண்ட கருத்தரங்கில் பேசினார். சில கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். அவரது உரை முழுவதும் கேட்ட பிறகு அதேபோல் தைவான் செய்தித்தாள்கள் என்ன வெளியிட்டுள்ளன என்று உங்களுக்கு தெரியுமா? சீனா குறித்த பதிப்பு. இந்த சிக்கல் எங்கே முடியும் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. அதில் முதல் புள்ளி, சீனாவில் ஐந்து முதல் ஐந்தரை மில்லியன் வரை ஃபேக்டரிகள் உள்ளன, சிறிய மற்றும் பெரியவை. இவை முழுமையாக ஏற்றுமதி செய்யப்படுபவை. ஏறக்குறைய தொள்ளாயிரம் பில்லியன் அளவுக்கு இந்த நிகழ்வு உள்ளது. அதனால்தான் சீனாவை குளோபல் மேனுபேக்சரிங் ஹப் என்று அழைக்கிறார்கள். இந்த பொருட்களுக்கு ஐம்பத்தைந்து முதல் அறுபது லட்சம் ஃபேக்டரிகள் சீனாவில் உள்ளன. நீங்கள் ஒன்று சிந்தியுங்கள், பொருளாதாரத்தின் அளவு என்னவென்று. அங்குதான் அமெரிக்க டேரிஃப் உயர்த்தி அடிக்கிறது. மீண்டும் அமெரிக்கா நூற்றி நாற்பத்தைந்தாக உயர்த்தியது. சீனா மீண்டும் அதை நூற்றி இருபத்தி நான்காக குறைத்தது. தொண்ணூறு நாட்களுக்கு அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கெல்லாம் இதை ஃப்ரீஸ் செய்தது. அதன் பிறகு அங்குள்ள ட்ரெஷரி செயலர் பத்திரிகையாளர்களிடம் கூறினார், ஏறக்குறைய எழுபத்தைந்து நாடுகளிடம் நீங்கள் எங்களுடன் வந்து பேசுங்கள், இதை ஒப்பந்தம் செய்யலாம். இங்கே சீனா தனியாக நின்றது. இதுதான் பொறி என்று சொல்வது. சரியான பொறி. சீனா எதிர்பார்த்தது இதல்ல. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பல நாடுகள் சீனாவுடன் நிற்கும் என்று எதிர்பார்த்தது. அவர்கள் அனைவரும் ரெசிப்ரோக்கல் விலகி நகர்ந்தனர். அப்பிறகு நீங்கள் கவனிக்க வேண்டியது, சீன தூதர் இந்திய அரசுடன் பேசுகிறார். அதாவது அமெரிக்காவுக்கு எதிராக நாம் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று கூறுகிறார். சீனாவை நம்பலாமா? இந்தியாவின் பல பகுதிகளில் ஊடுருவி தாக்குதல் நடத்தி நமது நிலங்களை கைப்பற்றிய நாடு. நம்புவதற்கு தகுதியற்றவர்கள். இப்போது சீனாவுக்கு என்ன நேர்ந்தது? இந்தியாவிடம் வந்து வேண்டினர். இந்தியா முழுமையாக நிராகரித்தது. எனக்கு தெரிந்தது என் ஜி என்று சொல்லப்படும் வாகன தயாரிப்பாளர்கள் உள்ளனர். அவர்களிடம் இந்திய அரசு கூறியது, உங்கள் உற்பத்தியை முடுக்கிவிடுங்கள், ஏனெனில் அமெரிக்காவுடனான உறவை ஒருபோதும் உடைக்க இந்தியா சம்மதிக்காது. ஏனெனில் அமெரிக்க செய்தி மிகவும் துல்லியமானது. இன்றைய சீனாவில் பல தயாரிப்பாளர்கள் வெளியேறுகிறார்கள். இன்றைய வாஷிங்டன் போஸ்டில் வந்துள்ள அறிக்கை இந்த கோவிட் காலத்தில் உள்ளது. நீங்கள் கவனமாக கேட்க வேண்டிய ஒரு புள்ளி என்னவென்றால், சீனாவின் டீலிஞ்சிங் பிரச்சனை உள்ளது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் பின்னர் இந்தியாவுடன் சிக்கல் ஏற்பட்டது. இந்த டீலிஞ்சிங் செயல்முறை வந்தபோது கூடுதல் டேரிஃப் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் சீனாவிலிருந்து பல பொருட்களை எடுப்பதை நிறுத்தின.
இதன் காரணமாக சீனாவில் உள்ள பல ஃபேக்டரிகள் வியட்நாமுக்கு மாற்றப்பட்டன. நீங்கள் அந்த பொருளாதார அளவை புரிந்து கொள்ள வேண்டும். கோவிட் பிறகு வியட்நாமில் சீனாவிலிருந்து வந்த நிறுவனங்கள் அங்கு தொடங்கிய பிறகு பாக்ஸ்கான், ஐபோன் உள்ளிட்ட பல ஃபேக்டரிகள் வியட்நாமில் உருவாக்கப்பட்ட பதினேழு லட்சம் வேலை வாய்ப்புகள். பொருளாதாரத்தின் அளவு என்னவென்று சிந்தித்துப் பாருங்கள். அப்போதுதான் உண்மையில் புரியும். ஏனெனில் நான் சீனாவுக்கு சென்றிருக்கிறேன். அங்கு மேனுபேக்சரிங் அதிகம் என்பதை கண்டேன். நானே அதிர்ச்சி அடைந்தேன். இங்கு சொல்வது எதுவும் இல்லை. அங்கு சென்று பார்த்தால்தான் இந்த நிகழ்வு என்னவென்று புரியும். நாம் சொல்லும் இந்த வியட்நாம் விஷயம், கோவிட் பிறகு வியட்நாமும் சீனாவும் மோதின. இப்போது ஒரு நிகழ்வு வந்து வியட்நாமுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீத டேரிஃப் விதிக்கப்பட்டது. அதை ரெசிப்ரோக்கல் என்ற பெயரில் மாற்றியது. ஆனால் அமெரிக்க வர்த்தக செயலர் வியட்நாமுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நீங்கள் சீனாவின் பொருட்களை வழிமுறையாக அமெரிக்காவுக்கு அனுப்பினால் உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனெனில் டாலர் கையாளுதலை வியட்நாம் முயற்சித்ததை அமெரிக்கா கண்டறிந்துள்ளது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்களுடன் உள்ளது. மிகவும் நேர்மையாக பெரியதாக நடத்த வேண்டும். இதுதான் அமெரிக்காவின் ஆர்வம் என்று சொல்வது. மற்றொரு நிகழ்வு என்ன? அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் முப்பது ஆகும்போது இந்தியாவின் நூற்று இருபத்து ஆறு பில்லியன் என்று சொல்வது அமெரிக்க ஏற்றுமதி ஐநூறு பில்லியன் ஆகும் என்று கூறுகிறார்கள். அப்போது சீனாவின் நானூறு பில்லியன் மட்டுமே உள்ளது. இந்த ஐநூறு பில்லியன் அவர் எப்படி கணக்கிடுகிறார்? இது சுவாரஸ்யமான ஒரு கணக்கியல். சீனாவின் நானூறு மட்டுமே அமெரிக்காவுக்கு உள்ளது. ஆனால் இங்கு கூறியது இந்தியாவின் இரண்டாயிரத்து முப்பதில் ஐநூறு பில்லியன் ஆகும் என்று. என்ன வித்தியாசம்? அதாவது சீனா பல ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றது. அமெரிக்காவுக்கு எதிராக நிற்க எந்த நாடும் தயாராக இல்லை. ஸ்பெயின் ஜனாதிபதி உட்பட. ஏன் தயாராக இல்லை? இந்த நாடுகளுடன் அமெரிக்க வர்த்தகம் அவர்களின் பொருளாதாரத்தின் முக்கிய பகுதியாகும். இந்த நாடுகள் இனி சீனாவுடன் வர்த்தகம் செய்யாது. ஏனெனில் குறைந்து வரும். அவர்களுக்கு தேவையான உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் இந்தியாவுக்கு மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதுதான் புள்ளி. பின்னர் எனக்கு தெரிந்தது, ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற சீனா, அதாவது சீன தூதர் ஆஸ்திரேலியாவின் ஜனாதிபதி அல்பனீஸ், வர்த்தக செயலர் மற்றும் நிதி அமைச்சருடன் பேசினார். உங்களுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள முடியாது. ஏனெனில் நம்ப முடியாத நாடு சீனா. ஜனநாயகம் இல்லை. இது எப்படி நாளை நடந்து கொள்ளும்? கணிக்க முடியாதது. அதேபோல் ஹாங்காங் மற்றும் தைவானில் உள்ள பல சீன நிறுவனங்கள் தங்கள் சக்தியை இழந்துள்ளன. சீனா எல்லா வகையிலும் தனிமைப்படுத்தப்பட்டது. அங்குள்ள சீன நிறுவனங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் அப்போதுதான் இதை மேலும் புரிந்து கொள்வீர்கள். கடைசியாக நான் அமெரிக்காவில் இருந்தபோது ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் வாங்கினேன். ஆப்பிள் ஸ்டோரில் இருந்து ஏறக்குறைய ஆயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு டாலருக்கு இந்த போன் வாங்கினேன். பதினோரு திட்டம் இருந்தது. இந்த ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் என்று சொல்லப்படும் இந்த போன் இருநூற்று ஐம்பத்து ஆறு ஜிபி வேண்டுமா? அதை இப்போது அங்கு வாங்க வேண்டும் என்றால் அதன் விலை மூவாயிரத்து இருநூறு டாலர் ஆகும். பிறகு யாராவது அந்த போன் வாங்குவார்களா?
இதுதான் பிரச்சனை. இந்த பாக்ஸுக்கான் என்றால் உற்பத்தி செய்யும் பல நிறுவனங்கள் உள்ளன. அவர்கள் இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அடிப்படை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நிகழ்வு, அதாவது சீன தூதர் யுஏஇ, சவுதி மற்றும் இந்தியாவுடன் பேசினார். அவர்களுக்கு தேவையான பொருட்களை அதிக எண்ணெய் வாங்கலாம் என்று. இதை வாங்கலாம், ஈரானிலிருந்து எண்ணெய் வாங்குதலை நாங்கள் குறைப்போம், ரஷ்யாவிலிருந்து குறைப்போம். இந்த நாடுகள் அமெரிக்காவுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளுமா? இங்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அமெரிக்கா உலக நிதி மூலக்கல்லாக உள்ளது. அதை எதிர்க்க பொருளாதார ரீதியாக நிற்கும் எந்த நாடும் தயாராகாது. இதுதான் முக்கியமான காரணி. அப்படி வரும்போது இவர்கள் அனைவரும் ஹாங்காங் மற்றும் தைவானில் உள்ள கிழக்கு ஆசிய நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வரும் வாய்ப்புகளை கணக்கிட்டுத்தான் இந்திய வெளியுறவுத்துறை இருபத்தி முப்பதில் இந்தியாவில் ஐநூறு பில்லியன் வரும் என்று கூறுகிறது. அதன் கணக்கை கேளுங்கள். ஐநூறு பில்லியன் இந்தியாவுக்கு இரண்டாயிரத்து முப்பது ஆம் ஆண்டில் வரும்போது, ஏற்றுமதி வரும்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய துல்லியமான கணக்கு உள்ளது. ஐந்து முதல் ஆறு கோடி வரை புதிய வேலைவாய்ப்புகள் இங்கு உருவாக்கப்படும். நாம் இனி வேலை தேடி வெளிநாடுகளுக்கு செல்ல தேவையில்லை. இங்கு ஸ்டார்ட் அப் மற்றும் திட்டங்களுடன். ஏனெனில் அவர்களுக்கு நிறைய அவுட்சோர்ஸ் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. அங்குதான் இந்தியாவின் பொருளாதாரம் என்று சொல்கிறார்கள். முன்பு இந்திய பிரதமர் கூறியிருந்தாரு, இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு அல்ல, இந்த வேகத்தில் சென்றால் அமெரிக்க ஜனாதிபதி சீனாவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கையில் இந்தியாவுக்கு அதிக பலன் கிடைக்கும். இந்தியா அதை கணிசமாக பயன்படுத்த வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் இறுதியாக என்ன முடிவு செய்தார்? செப்டம்பர் அக்டோபரில் அமெரிக்காவுடனான வர்த்தக விஷயங்கள் அனைத்தும் தீர்வு செய்யப்படும். அதாவது அமெரிக்க பொருட்கள் இல்லை. அவர் கூறுவது, இந்தியாவின் விவசாயமானாலும் மற்ற துறைகளில் போட்டியுடன் தொழில்நுட்பத்தை முன்னேற்றுவோம். அது ஐரோப்பிய நாட்டுடன் அதே போல் இருக்கும். யுகேயுடன் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து முடித்து விட்டோம். அப்படி வரும்போது இந்திய சந்தை மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்கள் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனெனில் எல்லா பொருட்களின் தரமும் சிறந்ததாக மாறும். அதனால் இந்த டேரிஃப் குறைத்தாலும் நம்மை பாதிக்காது. ஐரோப்பாவுடன் நல்ல வர்த்தகம் நடத்தலாம். ஏனெனில் சீனாவின் வர்த்தகம் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும். இந்த சூழ்நிலையில் இந்த அமெரிக்க டேரிஃப் மூலம் அதிக பலன் பெற்ற நாடு இந்தியா. அதாவது வரும் செப்டம்பர் அக்டோபரில் அமெரிக்க இந்திய வர்த்தகம் பூஜ்ஜியத்திற்கு அருகில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவில் டேரிஃப் இருக்காது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் டேரிஃப் பூஜ்ஜியத்தில் இருக்கும். இப்படி ஒரு சவாலும் மாற்றங்களும் வரும்போது எனது மதிப்பீடும் கணிப்பும் என்னவென்றால், இரண்டாயிரத்து முப்பத்தி ஏழு எதுவும் வராது. இந்தியா ஒரு வருடம் கடந்து அமெரிக்காவை தாண்டிய பின் அடுத்த குளோபல் சக்தி வாய்ந்த பொருளாதாரம் என்று அழைக்கப்படுவது இந்தியா ஆகும். அப்படித்தான் இந்தியாவின் போக்கு.